ராதாரவி தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காங்க அப்படின்னு நியூஸ் செவனில் ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதாவது ரஜினியே ரத்தத்தை நம்பி நடிக்க ஆரம்பித்து விட்டார் அப்படின்னு ராதாரவி சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் முன்பெல்லாம் ஆங்கிலத்தில் படத்தலைப்பு வந்தது, இப்போது தமிழ் படத்தில் ஆங்கில பாடலே வருகிறது, தமிழை கொன்று விடாதீர்கள், Rajinikanth கூட ரத்தத்தை நம்பி நடிக்க ஆரம்பித்து விட்டார் அப்படின்னு தாவூத் பட விழாவில் ராதாரவி பேசியிருக்கிறதா அந்த செய்தியில் போட்டிருந்தாங்க. நியூஸ் செவனில் வந்து ராதாரவி பேசின முழு விஷயத்தையும் போடலை. நம்ம வந்து அவர் பேசினது என்ன அப்படிங்கிறத வீடியோவாக பார்த்தோம்னா நமக்கு இன்னும் நல்லாவே புரியும். பட் இதில் ஒரு சில விஷயங்கள் போட்டு அதுலேயும் தலைவரையும் கோர்த்து விட்டதுனால இதை பார்த்தோன்னா தலைவர் ரஜினியே மாறிட்டாரே, அவர் வந்து ரத்தத்தை நம்பி நடிக்க ஆரம்பிச்சிட்டாரே அப்படின்னு ராதாரவி சொல்கிற மாதிரி தெரியுது. பட் எல்லாமே மாறி தான் ஆகணும், மாற்றம் ஒன்று தான் மாறாதது. அது தலைவரே சொன்ன ஒரு விஷயம்தான். அடுத்தடுத்த தலைமுறையினருக்கும் அப்டேட் ஆகிட்டே இருக்கிறதுனால தான் தலைவர் வந்து இன்று வரையும் சூப்பர் ஸ்டாராக யாரும் அசைக்க முடியாத இடத்துல நம்பர் ஒன் இடத்துல இருக்காங்க. ஸோ ராதாரவி எதற்காக அப்படி சொன்னார் அப்படின்னா, இந்த படம், அதாவது தாவூத்துன்னு ஒரு படம் வருது இல்லையா, அந்த படத்துலையும் ஃபுல்லாக அந்த ரத்தம், வெட்டு, குத்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் போல். அதனால் ராதாரவி அதுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறதுக்காக பேசுகிறார் அப்படின்னா, ஆனாலப்பட்ட Rajinikanth அவர்களே இப்போ வந்து அவர் படத்திலே ஏகப்பட்ட ரத்த காட்சிகள்லாம் வருது, அவரே ரத்தத்தை நம்பி இருக்கும்போது நம்மெல்லாம் ஏமாத்துறோம், நம்மெல்லாம் சின்ன பசங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, ஆரம்பத்துல இருந்தே கூட ரத்தத்தை காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார்.
ஆனால் ஒன்று இருக்குது, வெட்டுக்குத்து இருக்குது, ஏதோ ஒன்று இருக்கணும்ல, ஏதோ ஒன்று இருக்கணும், வெட்டு குத்தாவது இருக்கணும், ரத்தம் இருக்கணும். ஆனால் நம்மட்டு எங்கள் ச Rajini சாருக்கு வெறும் ரத்தமாக இருக்குது படத்தில் இல்லை. அவரே ரத்தத்தை நம்பி எடுக்கும்போது நம்மெல்லாம் என்ன சாதாரணமான நோ, ஸ்டார்டிங்லேருந்தே ரத்தத்தை காமிக்கலாம், தப்பே கிடையாது.
ஸோ இங்கே வந்து ரத்தம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது. அதாவது அந்தந்த காலகட்டத்தில் படங்கள் எந்த படங்களை மக்கள் ரசிக்கிறாங்களோ அந்த மாதிரி படம் எடுக்கிறாங்க. அதில் ஒவ்வொரு டைரக்டரும் அவங்களோட திறமைக்கேற்ப அந்த படம் வந்து வெளியாகுது, வெற்றி அடையுது, அவ்வளோதான். மற்றபடி சினிமாவாக இருந்தாலும் சரி அல்லது வேறு ஏதாவது ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, எல்லா தொழிலையுமே மாற்றம் அப்படிங்கிறது நடந்து தான் தீரும். அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறி தான் ஆகணும். அதுதான் இயற்கை. அதை தான் தலைவர் Rajinikanth அவர்களும் பண்ணிகிட்ருக்காங்க. அதை தான் தலைவர் வந்து கோச்சடையானில் ஒரு தத்துவமாகவே சொல்லுவாங்க, மாற்றம் ஒன்று தான் மாறாதது அப்படின்னு.